குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு இருந்தோம்ல,
நான் வட்டி கடை மாறிட்டோம்னு நினைச்சேன்.
அது கடையை சொல்ல வட்டி குட்டி போட்டு குட்டி பேர பிள்ளையில பெத்து போட்டாச்சு. இனி மெதுவாக தான் குறையும்.
அப்படியா? இப்படியாக குழந்தை வேண்டும் என்று தவம் இருந்த நமக்கு இறைவன் அந்த பார்வதா தேவியை நமக்கு குழந்தையாக தந்து விட்டார்.
ஆமா
ஆகையினால் இந்த குழந்தை பேர் இன்று முதல் பார்வதி
தக்கனுக்கு மகளாக வளர்ந்து வரக்கூடிய காரணத்தினால் தாட்சாயணி என்று பெயரிட்டார்கள்.
ஆமா.
பெயரானது சொட்டி
அப்படி.
பார்வதியை நாளொரு மேனியும் பொழுதொரு வனமுமாக வளர்த்து வருகின்றார்கள்.
நல்ல குழந்தை வண்ணமா ஆரோக்கியமா புசுட்டிப்பா வளர்ந்து வருது.
ஆமா, கீரைத்தண்டு மாதிரி வளர்ந்து வருது.
எப்படி வளர்ந்து வருகின்றாள் தெரியுமா?
எப்படி
நாளும் ஒரு நல்ல மேனியுமாய், பொழுதும் ஒரு நல்ல வண்ணமுமாய், வளரும் பிறை நல்ல சந்திரனை போல்
நல்ல சந்திரனை போல்
வளர்ந்தாளே அந்த பார்வதியாள்.
வளரும் வீரை நல்ல சந்திரனை
திரனை போல்
சந்திரனை போல்
வளர்ந்தாலே அந்த பார்வதி
பார்வதியா
ஒரு வயது வயது இரண்டாகி உயர் மூன்று மூன்று நாலாகி ஐந்தான திருவயதில்
திருவயதிலே
திருவயது.
அழகு கலை அவள் பயின்று வாராள். பார்வதிக்கு வயது ஒன்றின் பின் ஒன்றாக 5 வயதாகிறது.
ஆமா.
5 வயது பக்குவத்திலே கலாசாலைக்கு அனுப்பிவிடுகின்றார்கள்.
சரி,
அதாவது பார்வதி அம்மா பல கலைகளையும் கற்று வருகின்றாள்.
அப்படி.
படிக்கணும்ல.
இப்படி நாட்கள் கடந்து கடந்து வயதும் ஒன்றின் பின் ஒன்றாக 12 வயதாகிவிட்டது.
ஆமா
பார்வதி தேவிக்கு 12 வயசு,
ஆமா.
ஆமா,
கல்யாண வயசாகியாச்சு. நினைத்தான் தக்க மகராஜன்,
என்ன?
எப்படி?
நம்ம பிள்ளைக்கு 12 வயசாச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஆமா, கண்டிப்பா கல்யாணம் பண்ணணும்.
ஏற்கனவே நமக்கு 50 பெண் பிள்ளைகள் இருந்தார்கள்.
ஆமா
அவர்களை நம்முடைய விருப்பப்படி திருமணம் முடித்து கொடுத்தோம்.
ஆமா,
ஆமா
அவங்க நிலைமையை பார்த்தா கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஆமா
போனவன் போனாண்டி வந்தாதான் பார்க்கணுங்க கதையில் ஆகி போச்சு.
ஆமா.
ஆகையினால் நம்முடைய பிள்ளைக்கு அவளுடைய விருப்பப்படி
அப்படி.
சரி.
55 தேச மன்னர்கள் சூழ சுயவர முறைப்படி திருமணம் நடத்த வேண்டும்
சோழ சுயவரம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று
அப்படி.
என்று
அவனை 55 தேசத்து ராஜாக்களுக்கு நீட்டோலை அனுப்பிவிடுகின்றான்.
சரி
ஆமா.
அப்போது மனதிலே நினைக்கின்றாள் இந்த பார்வதியானவள், இறைவா,
என்ன நினைக்கிறா?
ம்.
ஆண்டவா,
என்னை 12 திருவயதிலே திருமணம் செய்து கைலாசத்திற்கு அழைத்து வருவேன் என்று சொன்னீர்களே,
இப்ப எவன் உங்களை கல்யாணம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க மனசுல.
ஐயோ.
இப்போது எனக்கு 12 வயது ஆன உடனே சுயவரம் ஏற்பாடு செய்து விட்டானே அந்த தக்கராஜன்.
ஆமா.
ஊர்ல உள்ள எல்லாரும் வந்தாச்சு, உங்களை மட்டும் காணலையே ஐயா.
இன்னும் வரல, நீட்டோலை இன்னும் கொடுக்கவே இல்லை.
கொடுக்க முன்னாடி யோசிச்சாச்சா?
ஆமா, ஏற்பாடு நடக்கக்கூடிய சமயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பகவானை வேண்ட ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, ஏன்னா அங்கிருந்து வரேன் நம்ம லேட் ஆயிரும்.
ஆமா, கைலாசத்துல இருந்து வரணும் ஏரோப்ளேன் பிடிச்சு.
இப்படி பார்வதியானவள் மனதிலே பகவானை வேண்டிக் கொண்டிருக்க பகவானும் நந்தி தேவருமாக போக வேண்டும் என்று அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
சரி, அங்க பேச்சுவார்த்தை தான் நடக்கு.
இங்க நடக்கும்போது அங்கேயும் பேச்சுவார்த்தை நடக்குது.
அப்ப போகணுங்கிற முடிவுல இல்லை, இவர் ஒரு வெப்பிராளத்தில் தான் இருக்காரு. போகணுமா போக வேண்டாமா?
ஆமா.
இப்ப கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்கும்.
அதாவது தக்கராஜன் அவன் 55 தேசத்துக்கும் நீட்டோலை அனுப்பிவிடுகின்றான்.
சரி,
ஆமா.
பந்தல் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டது.
ஆமா,
அதாவது மன்னர்மார்களுக்கு ஒரு பந்தல்.
மன்னன்மார்களுக்கு வந்து பெரிய பட்டு தோரணை கட்டின பந்தல், சேர்ல எல்லாம் பட்டு கம்பளம் விரிச்சு வச்சிருக்கு.
ஆமா. ஆமா, ஒவ்வொரு மன்னரா அதுல வந்து இருக்கிறாங்க.
அடுத்த மந்திரிமார்களுக்கு அடுத்தது ஒரு பந்தல், மக்களுக்கு ஒரு சர்வ வகையான பந்தல்.
ஆமா, பார்க்க வந்தவர்களுக்கு என்று ஒரு பந்தல்.
ஆமா.
பண்டார கூட்டத்துக்கு வெளியே ஓபன் பிளேஸ்.
ஆமா, அதுலயும் ஒரு பந்தல் சேர்லாம் போட்டிருக்கு.
வெளியே தள்ளியாச்சுனால ஒண்ணு சும்மா இருக்கணும்.
அங்க சீட்டு போட்டு ஒரு இடம் இருக்கு, அதுல போய் உட்காருங்க.
ஐயா, மழை பெஞ்சுனா ஒத்த துளி வெளியே போகாத அளவுக்கு அருமையான பந்தல் உங்களுக்கு போட்டு வச்சிருக்கு.
ஆ.
இப்படியாக பந்தல் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டது.
ஆமா.
பார்வதி மன்னர்கள் எல்லோரும் வந்தார்கள்.
அப்படி.
அவர்கள் அவர்களுடைய இருக்கையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா, அந்த சேர்ல எழுதி ஒட்டி இருக்கும்.
ஆமா, இப்படி பார்வதியை அந்த தோழி பெண்கள் அலங்காரம் செய்து அழைத்து வருகின்றார்கள்.
சரி,
அப்போது பார்வதி அம்மா எப்படி நடந்து வருகின்றாள் தெரியுமா?
எப்படி எப்படி
அளந்து அளந்து நடக்கும் அன்ன பட்சியை போலே நடந்தாள்.
அளந்து அளந்து நடக்கும் அன்னபட்சியை போல நடந்தாய்.
நடந்தார்.
அளந்து அளந்து நடக்கும் அன்ன பட்சியை போலே நடந்தாள்.
ஓஹோ,
நடந்தார்.
அசையும் அங்கம் கண்டு அந்த அரசர் மனோ மகிழ்ந்தார்.
மகிழ்ந்தார்.
அசையும் அங்கம் கண்டு அந்த அரசர் மனோ மகிழ்ந்தார்.
மகிழ்ந்தார்.
அளந்து அளந்து நடக்கும் அன்னபட்சியை போல அசையும் அங்கம் கண்டு, அசையும் அங்கம் அந்த அரசர் மனம்
போலே நடந்தாள். கண்டு மனோ மகிழ்ந்தார்.
கூந்தல் அசைய அசைய அவள் கூர்விழிகள் அசைய,
கூந்தல் அசைய அசைய அவள் கூர்விழிகள்.
அசையே.
கூந்தல் அசைய அசைய அவள் கூர்விழிகள் அசைய, தோள் அசைய அசைய அவள் துடியிடைகள் அசைய, தோள் அசைய அசைய அவள் துடியிடைகள் அசைய.
ஆஹா.
அம்மா, அளந்து அளந்து நடக்கக்கூடிய அன்னப்பட்சி பறவை.